சங்க தலைவர் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றேன்னா அதுதான் செய்யணும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலையை கொள்ளுங்கள் சென்னையில் பனை எனக்கு ஒரு நான் ஒரு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்கே வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனையூரில் சென்னை பனையூரில் அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது மூணாவது தெருவில் வச்சிருக்குது போன நம்பர்மா போன நம்பர் மீண்டும் சொல்லுகிறேன் உங்களுக்கு மாநில இளைஞர் இளைய சங்க தலைவர் மோகன்னன் பரசுராமன் மோகன் கோர்ட் ஃபோர் ஃபோர்ட் போர் சிக்ஸ் ஜ தொடர்புகள் எல்லாம் இன்னொரு அளவுக்கு அவரு உனக்கு உதவியா இருக்க போறாரு உங்களுக்கு உதவியா இருக்க போறாரு அதனால இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளவு என்ன முடியும் புகுந்தன் தலைவர் நான் தான் கேட்கணும் நான் ஆரம்பிச்ச கட்சி நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள் யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம் நாலு மாசம் வந்தா கட்சியில நாலு மாசத்துக்கு முடிவு வந்திருக்கிறான் அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு

நான் சொல்றத கேக்கணும்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரிண்ணா சரி இப்போ